Audio Jungle.
வணக்கம். கஜா டிவி முக்கிய செய்தி. நாகர்கோயில் மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக சுங்காங்கடை சந்திப்பில் இருபத்தி ஒன்பதாவது நாள் தொடர் பரப்புரை தெருமுனை கூட்டம் வார்டு எண் இரண்டில் நாகர்கோயில் மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் ஜே எஸ் நவீன்குமார் தலைமையில் மாநகர மாவட்ட மாவட்ட துணைத் தலைவரும் மாநகராட்சி மண்டல தலைவர் செல்வகுமார் மற்றும் மாவட்ட பொதுச் செயலாளர்கள் சைலேஷ்குமார், அலோசியஸ் மணி, ஆறுமுகம், ஜெயசிங் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற தெருமுனை கூட்டத்தில் மண்டல தலைவர் புகாரி, கார்த்திக் எபனேசர், பள்ளிகொண்ட செல்வன், ஆறுமுகம் கிங்ஸ்டன், மாநகர மகிளா காங்கிரஸ் மாநில துணைத் தலைவி சாந்தா, வார்டு தலைவர்கள் ஜேம்ஸ் கரீம், ராஜேஸ்வரி, கிளாட்சன், ராமகிருஷ்ணன், கெப்சி ராணி, சந்திரசேகர் மற்றும் ஊர் பொதுமக்கள் இத்தெருமுனை கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். புனிதா ஜேம்ஸ் நன்றி உரை ஆற்றினார்கள்.
மாநகர காங்கிரஸ் கமிட்டி சார்பாக மத்திய பாஜக அரசினுடைய மக்கள் விரோத ஆட்சியை கண்டித்தும், இந்த காங்கிரஸ் இந்திய நாட்டிற்கு என்னென்ன செய்தது, பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் கொண்டு வந்த அனைத்து பொதுத்துறை நிறுவனங்களையும் விற்று இன்றைக்கு தான் தோண்டித்தனமான இந்த நாட்டிலே மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத விதத்திலே ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற பாஜக அரசை கண்டித்து மாநகர மாவட்ட காங்கிரஸ் சார்பாக மாநகர தலைவர் மரியாதைக்குரிய மாமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் நவீன்குமார் அவர்கள் தலைமையிலே ஐம்பத்தி ஆறு நாட்கள் தெருமுனை பிரச்சார கூட்டத்தை நம்முடைய கன்னியாகுமரி பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய கொடைவள்ளல் விஜய் வசந்த் அவர்களுடைய ஏற்பாட்டிலே நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் இந்த நாட்டிலே காங்கிரஸை பற்றி மக்களுக்கு தெரிய வேண்டும். பெருந்தலைவர் காமராஜர் செய்த சாதனைகள் என்ன, இந்த மக்களுக்காக காங்கிரஸ் அரசு செய்த சாதனைகள் என்ன, தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் செய்த சாதனைகள் என்ன, அவைகளை மக்கள் மத்தியிலே கொண்டு சென்று ஆறாம் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் ஐம்பத்தாறு கூட்டங்கள். அந்த ஐம்பத்தாறு கூட்டங்களும் எதற்கென்று சொன்னால் ஐம்பத்து மாதம் பதினைந்தாம் தேதி ஐம்பத்தி ஆறாவது கூட்டம் நிறைவடையும். இந்த நாட்டிலே வெள்ளையர்களை விரட்டுவதற்காக காங்கிரஸ் போராடியது. அதே போன்று இந்த நாட்டிலே பகல் கொள்ளை அடித்துக் கொண்டிருக்கின்ற இந்த கொள்ளை பாசிச பாஜக ஆட்சியை விரட்டி அடிப்பதற்காக நாம் இந்த காலத்திலே ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி நாம் அந்த கூட்டத்தை நிறைவு செய்கின்றோம். அதுபோல நிறைய இன்னைக்குள்ள இளைஞர்களுக்கு காங்கிரஸ் வரலாறுகள் தெரியாது. நரேந்திர மோடி அவர்கள் சொல்வார்கள், நாங்கள் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களுக்கு மூவாயிரம் கோடியிலே நாங்கள் சிலை வைத்திருக்கின்றோம் என்று சொல்லி. இந்த நாட்டிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு மகாத்மா காந்தி தேச தந்தை அவர்களை ஜனவரி முப்பதாம் தேதி நாதுராம் கோசே என்று சொல்லுகின்ற ஆர்எஸ்எஸ் தீவிரவாதி படுகொலை செய்த சமயத்தில் அந்த கோச்சை அரெஸ்ட் பண்ணிவிட்டு நாற்பத்தி எட்டு பிப்ரவரி நாலாம் தேதி முதல் ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை தடை செய்த ஒரு மாபெரும் தலைவர் தான் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள். ஏனென்று சொன்னால் நாட்டு சுதந்திர போராட்டத்திலே ஆர்எஸ்எஸ் காரர்களுக்கோ பாஜகவுக்கோ எந்த பங்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. ஆனால் அவர்கள் சர்தார் வல்லபாய் பட்டேலை கொண்டாடுகிறார்கள். எங்களுக்கு சந்தோஷம். ஏனென்று சொன்னால் சர்தார் வல்லபாய் பட்டேல் சுதந்திர போராட்டத்திலே போராடி முதல் உள்துறை அமைச்சராக இருந்து ஜவஹர்லால் நேரு, மகாத்மா காந்தி அவர்களின் வழிகாட்டுதலிலே அனைத்து சமஸ்தானங்களையும் ஒன்று சேர்த்த இரும்பு தலைவர் என்ற ஒரு பெயர் பெற்ற ஒரு அப்பழுக்கற்ற தலைவர் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களை தான் இன்றைய தினம் ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை யார் தடை செய்தார்களோ அந்த தலைவரை தான் இன்றைக்கு ஆர்எஸ்எஸ் வழியிலே வந்த பாஜக கொண்டாடுகிறது. அதை மக்கள் மத்தியிலே நாங்கள் எடுத்து சொல்வதற்காகவும் இந்த பாசிச பாஜகவின் ஊழல்களை மக்கள் மத்தியிலே கொண்டு செல்வதற்காகத்தான் இந்த ஐம்பத்தாறு நாட்கள் தெருமுனை பிரச்சார கூட்டத்தை நாங்கள் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் இருபத்தி ஒன்பதாவது கூட்டம் இன்றைக்கு வெற்றிகரமாக முடிந்திருக்கின்றது. இன்னும் தொடர்ச்சியாக அது மிகப்பெரிய ஒரு எழுச்சி நாகர்கோயில் மாநகரத்தை பொறுத்தவரையில் மட்டுமல்ல, கன்னியாகுமரி மாவட்டத்திலேயே இது ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியாக இன்றைய தினம் வந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு முழு பொறுப்பும் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் அவர்களும் அவர்களுக்கு தோளோடு தோளாக நின்று நம்முடைய இளைஞர் மாமன்றத்தினுடைய உறுப்பினர் சென்ற மாமன்ற தேர்தலிலே நாகர்கோயில் மாநகராட்சியிலே அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற்ற ஒரு பாரம்பரியத்திற்கு சொந்தக்காரர் என்னுடைய அரசியல் ஆசான் ஜெயபால் எம்எல்ஏ அவர்களின் அரசியல் வாரிசு நவீன்குமார் அவர்களையும் தான் சேரும் என்று கூறி இந்த சிறப்பான ஒரு ஏற்பாடு செய்தமைக்காக நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது காங்கிரஸாக இருக்கட்டும். ஜெய்ஹிந்த்.
உங்கள் தொழில் சிறக்கவும் தொழில் நிறுவனங்களின் விபரங்கள் மக்களிடம் கொண்டு செல்ல கஜா டிவி நம்ம ஊர் வணிக தகவல் நிகழ்ச்சியில் விளம்பர தொடர்புக்கு nine six five nine five two zero five three seven.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.